என் அன்பு குழந்தையே, என்னுடைய கடைக்கண் பார்வை மட்டுமல்ல, என்னுடைய நேர்பார்வையும் உன் மீதுதான் இருக்கின்றது. நீ இதை கேட்ட நொடி முதலே அதிர்ஷ்டசாலியாக மாறப்போகின்றாய். உனது துன்பங்களும் துயரங்களும் இருந்த தடமே தெரியாமல் உன்னை விட்டு விலகி அற்புதங்களும் அதிசயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நீ இத்தனை நாட்களாக என்னிடம் மனமுருகி கேட்ட உன்னுடைய எல்லா பிரார்த்தனைகளுக்கும் இப்பொழுது நான் பதில் கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்லது மிகப்பெரிய அளவில் நடக்கப் போகின்றது என்றெல்லாமே. நான் உனக்கு கொடுக்கப் போகும் அதிர்ஷ்டத்தை நழுவ விடாமல் முழுவதுமாக கேட்டு நான் கொடுப்பதையும் நடப்பதையும் மனமகிழ்வோடு பெற்றுக்கொள். நடந்து போக பாதை இல்லையே என்று வருத்தப்படாதே. நீ நடந்தால் அது கல்பாதையாகவே இருந்தாலும் அதை மலர்பாதை போல மாற்றி உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழச் செய்வேன். நீ நினைத்ததற்கும் அதிகமாகவே எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து நான் தரப்போகின்றேன். உன்னுடைய தேவை என்ன என்பதை உன்னுடைய அப்பா நன்கு அறிவேன் என் செல்லமே. எனது பாதங்களை உறுதியாக பற்றி கொண்டு எப்பொழுதும் என்னையே மனதில் நினைத்துக் கொண்டு நிதானத்தோடும் சர்வ காலமும் என்னை நம்பித்தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய உள்ளம் உயிர் எல்லாவற்றிலும் என்னை நம்பினால் போதும். நீ மிகப்பெரிய அதிசயத்தை உன் வாழ்க்கையில் உணரப்போகின்றாய். நீ நம்பிக்கையோடு இத்தனை நாட்கள் என்னை வணங்கியதால் தான் இப்பொழுது உன்னுடைய துயரத்தை போக்கி உனக்கான அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க ஓடி வந்துள்ளேன். இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகின்றது. ஆயிரம் காகங்கள் சூழ்ந்திருக்கும் இடத்தில் ஒரு கல் எரிந்தாலே அத்தனையும் பறக்கும் தானே. அதே போலத்தான் இப்பொழுது என்னுடைய அருள் பார்வை ஒன்றாலே உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் தோல்விகளையும் துரத்தி அடித்து உன்னுடைய பாவங்களையெல்லாம் பறக்கடிக்கச் செய்து உனக்கான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் தரப்போகின்றேன். கண் கலங்கி கதி இழந்து நீ தவிக்கும் போதெல்லாம் நமக்கு ஆறுதல் தர யாரும் இல்லையே என்று நினைத்து விடாதே. உனக்காக உன்னுடைய பெருமாள் நான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்வில் ஒளியாக நான் இருக்கும் வரையிலும் இருள் சூழ விடமாட்டேன் என் செல்லமே. சகல விதமான நன்மைகளும் சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேரப்போகின்றது. யார் உன்னை விட்டு போனால் என்ன, உன்னுடைய பெருமாள் எப்போதும் உன்னுடன் தானே இருக்கப் போகின்றேன். யார் என்ன வேண்டுமானாலும் உன்னை பற்றி சொல்லட்டும், ஆனால் உன்னுடைய சொந்த உறுதியான முடிவில் நீ பிடிப்புடன் இருந்தால் மற்றவை எல்லாமே தானாக நடக்கும். உன்னுடைய லட்சியங்களும் ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறி இந்த உலகமே உன்னுடைய காலடியில் வந்து பணிந்து கிடக்கும் என் செல்லமே. மற்றவர்களுக்கு நன்மை செய்தால் புண்ணியம், மற்றவர்களுக்கு தீமை செய்தால் பாவம் வந்து சேரும். எப்பொழுதுமே உன்னால் முடிந்த அளவிற்கு நன்மையை செய்து புண்ணியத்தை சேர்த்துக்கொள். உதவி செய்ய முடியவில்லை என்றாலும் யாருக்குமே உபத்திரமோ தீங்கோ தவறோ செய்து விடாதே என் செல்லமே.
நீ வெற்றி பெற வேண்டும் என்றால் நிறைந்த விடாமுயற்சியும் பெரும் மன உறுதியும் உனக்குள் இருக்க வேண்டும். நிச்சயமாக நீ எதிர்பார்த்த விஷயத்தில் உனக்கான வெற்றியை நான் கொடுக்கத்தான் போகின்றேன். அதற்கான தகுதியும் ஆற்றலும் திறமையும் உனக்குள் நிறைய இருக்கின்றது. உன்னால் எதையும் செய்ய முடியும் என்பதை நம்பிக்கை கொள் என் செல்லமே. நீ பலவீனமானவன் என்று ஒருபோதும் எண்ணி விடாதே. இப்பொழுதே எழுந்திரு. உன்னுடைய உள்ளத்தில் நீ எதை செய்ய துடிக்கின்றாயோ அதை இன்றே இப்போதே செய்ய தொடங்கு. நாளை நாளை என்று எந்த ஒரு வேலையையும் தள்ளி போடாதே என் செல்லமே. நான் இப்போது இருக்கும் நிலைக்கு நானே பொறுப்பு என்று உன்னுடைய தோல்விக்கு நீயே பொறுப்பேற்றுக் கொண்டால் யாரும் நீ எதற்காகவும் யாருக்காகவும் மற்றவர்களை குறை சொல்லவும் மாட்டாய், யார் மீதும் கோபப்படவும் மாட்டாய். நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றாயோ அப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் உனக்குள் நிறைய இருக்கின்றது. நீ எல்லை இல்லாதவன், நீ பிறப்பற்றவன். நீ அடிமையாக இருப்பது ஒருபோதுமே உனக்கு பொருந்தாது. எப்பொழுதும் நீதான் தலைமை பொறுப்பில் இருக்க வேண்டும். எழுந்திரு செல்லமே, விழித்துக்கொள். எழுந்து நின்று உன்னுடைய வாழ்க்கையை போராடப்பார். கோழைகளும் முட்டாள்களும் தான் தனக்கு கிடைத்த வாழ்க்கையில் கஷ்டத்தை அனுபவித்தால் விதி என்னுடைய வழி என்று பொறுமையாக போய்விடுவார்கள். ஆற்றல் மிகுந்தவனோ என் விதியை நான் தான் வகுப்பேன், என் தலைவிதியை நான் மாற்றுவேன் என்று சொல்லி என்னை தேடி வந்து என்னிடம் தஞ்சம் புகுவார்கள். அப்படி உன்னுடைய விதியை மாற்றியமைக்கக்கூடிய சக்தியாக இந்த மாபெரும் பிரபஞ்சத்தின் ஆளுமையாக நான் இருக்கும்போது நீ ஏன் தனியாக தவிக்க வேண்டும்? உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் சரி செய்யும் பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு உனது மனதையும் ஆன்மாவையும் தெளிவாக வைத்துக்கொள். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, தூக்கமும் முடிவும் இல்லாதவன் நான். நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் நான் அறிவேன். இப்பிறவியில் நீ எப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியிலும் நீ எப்படி செயல்படுவாய் என்பதையும் நான் அறிவேன். நீ படும் வேதனைகளை பார்த்து கவலைப்பட்டு கொண்டும் இருக்கின்றேன். உன்னை பாதுகாப்பதற்காகவே உன்னுடன் நிழலாகவே நானும் தொடர்கிறேன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை நான் உன் வாழ்க்கையில் அனுமதித்தேன். அதனால்தான் இத்தனை சோதனைகளையும் நீ உன் வாழ்க்கையில் கடந்து வந்தாய். இனி அது உன் வாழ்க்கையில் நடக்காது. நான் நடக்கவும் விடமாட்டேன். உன்னுடன் இதன் பிறகு எப்போதும் நான் இருப்பேன். உன்னுடைய நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கும் உன்னுடைய பலத்தையும் விசுவாசத்தையும் நான் நன்கு அறிவேன். உன்னுடைய சந்தோஷத்தில் தான் என் சந்தோஷம் இருக்கின்றது. உன்னுடைய அழுகையில் என் கண்ணீர் இருக்கின்றது. நீ ஒரு சில நேரத்தில் என் மீது கோபப்பட்டு என்னுடன் வந்து சண்டையிடும் போது ஒரு பிள்ளை தன் தாயின் மேல் இருக்கும் உரிமையை நான் காண்கிறேன். அழுதாலும் புரண்டாலும் ஆனந்தம் கொண்டாலும் என்னிடம் தானே நீ ஓடி வருகின்றாய். என்ன நடந்தாலும் என்னை விட்டு நீ எங்கேயும் அசையக்கூட முடியாது என்பதையும் நான் அறிவேன். நீ என்னுடைய உயிரில் உருவான என் உயிர் பிள்ளை. உனக்கும் எனக்கும் எந்த நேரத்திலும் எந்த பிரிவும் ஏற்படாது. நம்முடைய இந்த பந்தம் என்றென்றும் தொடரும். எல்லா ஆபத்திலிருந்தும் எல்லா துயரங்களிலிருந்தும் நீ நிச்சயமாக காப்பாற்றப்படுவாய். இது என்னுடைய செல்ல பிள்ளைக்கு நான் கொடுக்கும் சத்திய வாக்கு. உன்னை என்னுடைய பாதையில் இழுத்தது நானே. பிறகு ஏன் உனக்கு இந்த அழுகையும் கண்ணீரும் வேதனைகளும் என்று கேட்கின்றாயா? நீ என்னுடைய பாதையில் பயணிக்க ஆரம்பித்த கணமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான கர்ம பலன்களை நீ அனுபவிக்க ஆரம்பித்து விட்டாய். உன்னுடைய சோதனை காலத்தில் நீ அனுபவித்து வந்த வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், மேலும் அதனை நீ எதிர்கொள்ளும் போது உன்னிடத்தில் இருந்த நம்பிக்கை, பொறுமை, பக்தி, அன்பு என எல்லாவற்றையும் நான் சோதித்து விட்டேன். அனுதினமும் எவ்வித இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் என்னுடைய நாமத்தையே உச்சரித்துக் கொண்டு அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய். அப்படி இருக்கும்போது உன்னை நான் உன் கூடவே இருந்து பாதுகாப்பது என்னுடைய பொறுப்பாகும். உன்னுடைய துயரங்கள் அனைத்தும் நீங்கி சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கான நேரம் நெருங்கிவிட்டது.